அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்மன் ஸ்ரீ உடனுறை திருமூலநாத சுவாமி திருக்கோவிலில் பிரதோஷம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா தென்கரை கிராமத்தில் வரலாற்று சிறப்புமிக்க புண்ணிய தலமாக விளங்கும் அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி அம்மன் உடனுறை திருமூலநாத சுவாமி திருக்கோவிலில் பிரதோஷம் நடைபெற்றது. பிரதோஷத்தில் முக்கிய நிகழ்வாக நந்தி பகவானுக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றன. பின்பு அம்மன் புறப்பாடு நடைபெற்றது. அம்மன் புறப்பாட்டின் போது நமச்சிவாயா நமச்சிவாயா என்ற நாமத்தை பாடி கோவிலை சுற்றி வந்த பக்தர்கள் அகிலாண்டேஸ்வரி அம்மனையும் உடனுறை திருமூலநாத சுவாமியையும் பக்தர்கள் வழிபட்டனர்.
சிவாய நம ஓம் சிவாய நம.
இருந்து நீ அந்த கல்லால பாதத்தை அடித்து அது மாதிரி எனக்கு குடுன்னு வாங்கினத்தலம் சீர்காழி. அங்கதான் அம்பாளுடைய பாலை உண்டு ஞானம் பெறார். மூணு வயசுலேயே ஞான சம்பந்த பெருமாள். அதனால் அன்னைக்கு வந்து உங்கள் குழந்தைகள் நல்லா இருக்கணும், தட்சிணாமூர்த்தி வடிவாக வரணும், படிப்பு வரணும், ஞானம் வரணும். ஞான சம்பந்த பெருமான் போல ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த பன்னிரு திருமுறைகளை படிக்கணும் அப்படின்றதுக்காகவே உங்களுக்கு இதை முதல்ல மூணு வயசுலேயே அவர் ஞானம் கொடுத்துருக்கு. ஏன்னு கேட்டால் அந்த அம்மாளுடைய ஞானம், அதாவது அந்த பாலை குடித்த உடனே கற்றவரை கற்றவரை காமூர் சொல்லுவாங்க, படித்தவன் படித்தவனோட சேரணும், சேரும்போது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிங்க. அது மாதிரி அந்த அம்பாள் கொடுத்த பால்னால ஞான சம்பந்தமும் ஒன்றாம் திருமுறை முதல் பாடலை மங்களகரமாக ஆரம்பிக்கிறாரு. ஏறி ஓர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வனோ. அழகா சொல்ற திருட்டு, அதாவது அருவமும் உருவமும் இல்லாம காட்சி கொடுக்குறாங்க கல்வன்னா. ஏன்னா ஒரு தொழிலை திருட்டு உங்களுக்கு பிடிச்சனா புரியும். திருட்டு தொழில் செய்யறவ தன்னை தெரியாம மறைச்சிக்குவாங்க. அது மாதிரி உங்களுக்கு அருளனும் அவன் நினைச்சிட்டான்னா உங்களுடைய மனசுல என்ன இருக்கோ அதுக்கு சுடலை பொடி பூசியன் உள்ளமும் கவர் கல்வன் ஏடுடைய மலரால் உன்னை நான் பணிந்தே தரு செய்த ஊர வெள்ளை வேணாம். தாமரப்பு பிரம்மா வந்து சொல்றது பீடுன்றது மலர்.